Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 40 S 2743 Tata Ace Gold 2019 model, 2 owner, last owner வந்து கிருஷ்ணகிரியில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 21 மாதம் எஃப்சியும் 9 மாதம் இன்சூரன்ஸும் இப்போ கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே லோன் இல்லை, ஏன்னா ஹெச்பி கேன்சல் பண்ணியாச்சு. சரண்டர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். வண்டி மேலே எந்த கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியில் வந்து 4 டயருமே புதுசு பாருங்கள். வண்டியில் 4 டயர் புதுசு. நீங்கள் வண்டி எடுத்துன்னு போனால் எந்த ஒரு செலவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் பேரில் மாற்றி வண்டி ஓட்டலாம். ஏன்னா 4 டயர் புதுசு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கான்னு பார்க்குறதெல்லாம் உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து எந்த டேமேஜும் இல்லை. வண்டி வந்து பக்காவாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு 4,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா 15 முன்ன பின்ன பேசிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் இல்லை 70-80,000 இருந்தாலும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்குது. 21 மாதம் எஃப்சி இருந்தாலுமே பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. 4 டயரு புதுசு. வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டியோட இன்சைடு பார்த்துக்கலாம் பாருங்கள். வண்டி இப்போ ரெண்டாவது ஓனர் மாதிரி 3 மாதம் தான் ஆகுதுங்க. அதனால் ரெண்டாவது ஓனர் இன்னும் பெருசாக ஓட்டலாம் இல்லை. இன்சைடு எல்லாமே நல்லா இருக்குது. கிலோமீட்டர் பார்க்கலாம். கிலோமீட்டர் வெறும் 53,883 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்குது. அதனால் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து 2019 மாடல், 2 ஓனர், 21 மாதம் எஃப்சி, 9 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில், 4 டயர் புதுசு. 4.5 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசிக்கலாம். ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டியோட டீட்டெயிலெல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஏதாவது டவுட்னாலும் கூப்பிடுங்க. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.